ஓம் சாந்தி. இருபத்தி நாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சாகார முரளியின் முக்கியமான கருத்துக்கள். பாபா சொல்கிறாங்க, இனிமையான குழந்தைகளே, வைஜெயந்தி மாலையில் வருவதற்காக, அதாவது வெற்றி மாலையில் வருவதற்காக நிரந்தரமாக தந்தையை நினைவு செய்யுங்கள். தனது நேரத்தை வீணாக்காதீர்கள். படிப்பின் மீது முழுமையான கவனம் வையுங்கள். பாபா என்ன சொல்கிறாங்கன்னா, வெற்றி மாலையில் வரணும்னா நிரந்தரமாக தந்தையின் நினைவு இருக்கணும். அப்பப்போ நினைக்கிறவங்களா இருக்கக்கூடாது. ஏன்னா நிரந்தரமாக நினைவில் இருக்கக்கூடியவங்க கண்டிப்பாக தோல்வி என்பது அடையவே மாட்டாங்க. பாபாவுடைய நினைவு எங்கே இருக்கோ அங்கே வெற்றி என்பது நிச்சயம். ஆக நீண்ட கால பயிற்சி, முயற்சி மற்றும் நீண்ட கால நினைவு மற்றும் நீண்ட கால வெற்றி அடையக்கூடியவர்கள் தான் வெற்றி மாலையில் வருவாங்க. ஆக இந்த சங்கமயுக நேரத்தை வீணாக்கக்கூடாது. படிப்பு மேலே முழு கவனம் வைக்கணும். அப்படி இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக வெற்றி மாலையில் வந்துடலாம் அப்படின்னு பாபா சொல்கிறார். பாபா கேள்வி கேட்குறாரு, தந்தை தனது குழந்தைகளிடம் என்ன வேண்டுகோள் விடுக்கின்றார்? பதில், இனிமையான குழந்தைகளே, நல்ல விதமாக படித்து கொண்டே இருங்கள். தந்தையின் தாடிக்கு, அதாவது வயதிற்கு மரியாதை வையுங்கள். தந்தையின் பெயர் கெட்டுவிடும்படியான தீய காரியம் செய்யாதீர்கள். சத்தியமான தந்தை, சத்தியமான ஆசிரியர், சத்தியமான குருவை ஒருபோதும் நிந்தனை செய்யாதீர்கள். தந்தை வேண்டுகோள் விடுக்கிறார், உறுதிமொழி எடுங்கள். படிப்பு படிக்கும் வரை கண்டிப்பாக தூய்மையாக இருப்போம். எப்போ பாபா குழந்தை ஆகிறோமோ அதிலிருந்து கடைசி வரைக்கும் நாங்கள் தூய்மையாக இருப்போம் அப்படின்னு உறுதிமொழி எடுங்க அப்படின்றார். ஏன்னா தந்தை பேர் கெடும்படியான கர்மா எதுவுமே நீங்கள் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்கிறார். பாடல், உங்களை அடைந்து நாங்கள் உலகையே அடைந்தோம். முழு ஆகாயம் முழு பூமிக்கு சொந்தக்காரங்களாக ஆகிறோம் அப்படின்றது பாடல். ஓம் சாந்தி. உங்களை அடைந்து முழு உலகின் ராஜ்யத்தை அடைகிறோம் என யார் சொன்னது? இப்போது நீங்கள் மாணவர்களாகவும் இருக்கிறீர்கள், கூடவே குழந்தைகளாகவும் இருக்கிறீர்கள். ஏன்னா பாடம் ஞானத்தை கேட்கும் பொழுது மாணவர்களாகிறோம், கூடவே குழந்தையாகவும் இருக்கிறோம். அப்போ குழந்தை என்பது நாம் தந்தையினுடையவராக ஆகிட்டோம் அப்படின்னா நாம் தந்தையின் ஆஸ்திக்கு அதிகாரியாகவும் ஆயிட்டோம் அப்படின்ற ஒரு உணர்வில் அமர்ந்திருக்கீங்க அப்படின்றார்.
எல்லைக்கு அப்பாற்பட்ட தந்தை குழந்தைகளாகிய நம்மை உலகின் எஜமானர்களாக ஆக்குவதற்காக வந்துள்ளார். அந்த நஷால குழந்தைங்க அமர்ந்திருக்கீங்க. அப்போ குழந்தை அப்படின்ற ஒரு நினைவு உங்களுக்கு வந்துருச்சு, நான் பகவானுடைய குழந்தை அப்படின்ற ஒரு நினைவு வந்துருச்சுன்னா கண்டிப்பாக அவர் கொடுக்கக்கூடிய ஆஸ்தி நினைவுக்கு வரும் அப்படின்றார். அந்த ஆஸ்திக்கு அதிகாரி நான் அப்படிங்கிற ஒரு உணர்வு வரும்ன்றார். அவருக்கு முன்னால் நாம் அமர்ந்துள்ளோம். மேலும் நாம் ராஜயோகம் கற்றுக்கொண்டிருக்கிறோம். அதாவது உலகின் மகுடம் அணிந்த இளவரசன் இளவரசி ஆவதற்காக நீங்கள் இங்கே படிக்க வந்துள்ளீர்கள் அப்படின்னு சொல்கிறார். இந்த பாடல் கூட பக்தி மார்க்கத்தினுடைய பாடல். நாம் உலகின் மகாராஜா மகாராணி ஆகப் போகிறோம் என்பதை புத்தியின் மூலம் குழந்தைகள் அறிவார்கள். ஏன்னா பாபா அந்த ஆஸ்தியை கொடுக்க தான் வந்திருக்கார். ஆக அப்பேற்பட்ட படிப்பை தான் இப்போ நாம் படிச்சிட்ருக்கோங்கிறது உங்கள் புத்தியில் இருக்குது அப்படின்றார். தந்தை ஞானக்கடலாக இருப்பவர். சுப்ரீம் ஆன்மீக ஆசிரியர் வந்து ஆத்மாக்களுக்கு படிப்பிக்கிறார். ஆத்மா இந்த சரீரத்தின் கர்மேந்திரியங்களின் மூலம் தெரிந்துள்ளது. நாம் தந்தையின் மூலமாக உலகின் மகுடமணிந்த இளவரசன் இளவரசி ஆவதற்காக இந்த பாடசாலையில் அமர்ந்திருக்கேன் அப்படிங்கிறது உங்கள் புத்தியில் இருக்குன்றார். ஆக உங்களுக்கு எவ்வளோ போதை இருக்கணும், இந்த ஆன்மீக நஷா என்பது உங்களுக்கு இருக்கணும். நான் யார், நான் என்னவா ஆக போகிறேன்? முழு உலகத்தினுடைய மகுடமணிந்த இளவரசன் இளவரசி ஆக போகிறேன். எதன் மூலம் ஆக போகிறேன்? பாபா கொடுக்கக்கூடிய இந்த படிப்பின் மூலமாக ஆக போகிறேன். இப்போ அதை அடைவதற்காக நான் என்னுடைய தந்தை எதிரில் அமர்ந்திருக்கேன் அப்படின்ற போதை வந்து உங்களுக்கு இருக்கணுன்றார். ஆகையினால தன்னுடைய ஆழ்மனதை கேளுங்கள். இவ்வளவு பெருமிதமான இந்த பெருமிதம் உங்களுக்கு இருக்கா, மாணவர்களாகிய உங்களுக்குள்ளே இருக்கா அப்படின்றத செக் பண்ணி பாருங்கள். இது புது விஷயம் எதுவும் கிடையாது. நாம் கல்ப கல்பமாக அடைந்த விஷயத்தை தான் பாபா சொல்கிறார். உலகின் கிரீடம் அணிந்த இளவரசன் இளவரசி ஆவதற்காக தந்தையிடம் வந்திருக்கிறோம். அந்த தந்தை தான் தந்தையாகவும் ஆசிரியராகவும் இருக்கிறாரு. தந்தை கேட்டால் நாங்கள் சூரிய வம்சத்தின் மகுடமணிந்த இளவரசன் இளவரசி அல்லது முடிசூடக்கூடிய லக்ஷ்மி நாராயணர் ஆவோம் என்று தான் எல்லாருமே சொல்கிறாங்க. குழந்தைகள்கிட்ட நீங்கள் என்னவாக போகிறீங்கன்னு கேட்டால் இதை தான் சொல்கிறீங்க அப்படின்றார். ஆக நீங்கள் வந்து லட்சியத்தை சொல்கிறீங்க, ஆனால் அந்த அளவுக்கு முயற்சி நான் செய்கிறேன்னா, அந்த மகுடம் அணிந்த இளவரசன் இளவரசி ஆவதற்காக நான் முயற்சி செய்கிறேன்னா அதையும் நீங்கள் பார்க்கணும் இல்லையா அப்படின்றார். அதை செக் பண்ணுங்கள், உங்களுடைய மனசை கேளுங்க, அந்த தகுதி எனக்குள்ளே வந்துருச்சா அப்படின்றத கேளுங்க அப்படின்றார். நாம் இன்று படிக்கிறோம், நாளை மகுடம் தரித்த இளவரசன் இளவரசி ஆகப் போகிறோம் என்ற குஷி அந்த அளவுக்கு இருக்கா உங்களுக்கு? அந்த நஷா இருக்கா? முதல்ல அதை செக் பண்ணுங்க. ஏனென்றால் இது சங்கம யுகம், இப்போ தான் நீங்கள் அதை முயற்சி செய்ய முடியும். இப்போது இக்கரையில் இருக்கிறீர்கள், அக்கறையில் இருக்கும் சொர்க்கத்திற்கு செல்வதற்காக இங்கே நீங்கள் படிக்கிறீங்க.
அங்கே போயிட்டீங்க அப்படின்னா அனைத்து குணங்களிலும் நிறைந்தவராக, பதினாறு கலைகள் நிரம்பியவராக ஆயிடுவீங்க அப்படின்றார். அப்படி ஆகி தான் நீங்கள் அங்கே போவீங்க. ஆக நாம் இந்த அளவுக்கு தகுதி வாய்ந்தவர்களாக இருக்கிறோமா என்று தன்னைத்தானே கேட்டுக்கொள்ள வேண்டும். பாபா வந்து செக் பண்ணுங்க அப்படின்றார். எப்படி நாரதரை வந்து செக் பண்ண சொல்கிறாங்க, லக்ஷ்மி லக்ஷ்மியை மனம் முடிக்க தனக்கு தகுதி இருக்கா அப்படின்றத நீயே பாரு அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, அது போல் இது ஒரு நாரதரின் விஷயம் கிடையாது. நீங்கள் எல்லாருமே பக்தர்கள் தான். பக்த சிரோன்மணி நாரதர் சொல்கிறாங்க இல்லையா, அது போல் இப்போ நீங்கள் எல்லாருமே பக்தராக தான் இருந்தீங்க. இப்போ நீங்கள் எல்லாருமே அது போல் தகுதி அடையிறதுக்கு அந்த குவாலிட்டி உங்கள்கிட்ட வந்துருச்சா அப்படின்னு பாபா செக் பண்ணி பாருங்கள் அப்படின்றார். என்ன குவாலிட்டி? மகுடம் அணிய மகுடம் அணிஞ்சிக்கக்கூடிய அந்த இளவரசன் இளவரசி, முடிசூடக்கூடிய லக்ஷ்மி நாராயணராக நான் ஆக போகிறேன்னா அந்த தகுதி எனக்குள்ளே வந்துருச்சா, அதை நீங்கள் செக் பண்ணுங்கள். ஏன்னா இப்போ பாபா வந்திருக்கிறதே எதுக்கு, உங்கள் எல்லாரையும் பக்தியிலிருந்து விடுவிக்க வந்திருக்கேன் அப்படின்றார். நாம் தந்தையின் குழந்தைகள் ஆகியிருக்கிறோம், அவரிடமிருந்து ஆஸ்தி எடுப்பதற்காக. பாபாவின் குழந்தை ஆனதே எதுக்கு, அவரிடமிருந்து ஆஸ்தி பெறுவதற்காக. அந்த ஆஸ்தி தான் நமக்கு வந்து அந்த சொர்க்கத்தினுடைய பிராப்தி அப்படின்றார். உலகின் மகுடம் அணியக்கூடிய இளவரசன் இளவரஸ் இளவரசி ஆகிறதுக்கு தான் இங்கே வந்திருக்கீங்க. தனது இல்லற விஷயங்களில் இருங்கள் என்று தந்தையும் கூறுகின்றார். ஆக இல்லற விஷயங்களில் இருந்துக்கிட்டே நீங்கள் முயற்சி செய்யலாம் அப்படின்றார். இதில் வானப்பிரஸ்தி நிலையில் இருக்கக்கூடியவர்களுக்கு அவ்வளோ பந்தனம் இருக்காது அப்படின்றார். அதே போல் குமார் குமாரிகள் கூட இல்லற விஷயங்களில் கிடையாது, அவர்களுடையதும் மாணவ வாழ்க்கை தான். பொதுவாக பார்த்துக்கிட்டால் பிரம்மச்சரியத்தில் இருக்கும்போது தான் படிப்பே படிப்பாங்க, அது உலகாய படிப்பு கூட பொருந்துன்றார். இப்போது இந்த படிப்பு மிக உயர்ந்த படிப்பு. ஆக இந்த படிப்புக்கு ரொம்ப எது முக்கியம்னா தூய்மை தான் ரொம்ப ரொம்ப முக்கியன்றார். ஏன்னா தூய்மையாக இருக்கும்போது தான் புத்தி தெளிவாக இருக்கும், படிப்பு நல்லா புரிஞ்சுக்கிட்டு அதை தாரணையில் கொண்டு வர முடியும். ஆகையினால தூய்மை ரொம்ப ரொம்ப அவசியம். அதனால தான் வெளி உலகத்தில் கூட அந்த படிக்கக்கூடிய காலகட்டம் வந்து பார்த்துக்கிட்டால் குழந்தை பருவத்துலேருந்து அந்த இளைஞர் பருவம், அது அந்த அந்த பீரியட் வந்து பார்த்துக்கிட்டால் பிரம்மச்சரியம் கடைபிடிக்கக்கூடிய காலகட்டம். ஆக தூய்மையாக இருக்கும்போது தான் படிப்பு கூட அஞ்ஞானத்தில் வெளி உலகத்தில் கூட படிக்கிறாங்க அப்படின்றார். அந்த உலகாய படிப்பு கூட பிரம்மச்சரியத்தில் இருந்து படிச்சுட்டு பிறகு விகாரத்தில் போய் சிக்கிக்கிறாங்க. ஆனால் இங்கே நீங்கள் எப்படி படிக்கணும்னா பிரம்மச்சரியத்தில் இருந்தே கடைசி வரைக்கும் படிப்பை படிக்கணும் அப்படின்றார்.
நான் தூய்மை கடல் என்று தந்தை கூறுகிறார். ஆக தந்தை தூய்மை கடல்னால் குழந்தைகள் எப்படி இருக்கணும்? மாஸ்டர் தூய்மை கடலாகணும். பாபா வந்திருக்கிறதே தூய்மையாக்குவதற்காக தான் அப்படின்றார். நீங்கள்லாம் சத்தியுகத்தில் தூய்மையாக இருந்தீங்க. இந்த ராதாகிருஷ்ணர் தூய்மையான இளவரசன் இளவரசி. ருத்ரமாலையும் கூட பாருங்கள், விஷ்ணு மாலையும் பாருங்கள். ருத்ரமாலை தான் பிறகு விஷ்ணு மாலையாக ஆகுது. ஆக வெற்றி மாலையில் வருவதற்காக பாபா புரிய வைக்கிறார். முதலில் நிரந்தரமாக தந்தையை நினைவு செய்யுங்கள். வெற்றி மாலையில் மணியாகணும்னா நிரந்தரமாக தந்தையின் நினைவு என்பது இருக்கணும். தன்னுடைய நேரத்தை வீணாக்கக்கூடாது. இங்கே தான் நீங்கள் பிராப்தி அடையக்கூடிய காலம் அப்படின்றார். இந்த சோழிகளுக்கு பின்னால் குரங்குகளாக தெரியாதீர்கள். குரங்கு தான் அது வேணும் இது வேணும்னு அலைஞ்சிக்கிட்டே இருக்கும். அதே போல் நீங்கள் அழியக்கூடியதுக்கு பின்னாடி அலைஞ்சு தெரியாதீங்க. குரங்குகள் கடலையை சாப்பிடும். இப்போது உங்களுக்கு தந்தை ரத்தினங்களை கொடுத்துட்ருக்கார். ஆக ரத்தினங்களை அடைய வேண்டிய நேரத்தில் கடலைகளுக்கு பின்னாடி தெரியாதீங்க, திரிஞ்சு ஏமாறாதீங்க அப்படின்றார். சோழிகள் அல்லது கடலைகளுக்கு பின்னால் சென்றீர்கள் என்றால் உங்கள் நிலைமை என்னாகும்? ராவணனுடைய சிறைக்குள்ளே சென்று விடுவீர்கள். தந்தை வந்து ராவணனின் சிறையிலிருந்து விடுவிக்கிறார். ஆக தேகத்துடன் சேர்த்து தேகத்தின் அனைத்து சம்பந்தங்களையும் புத்தியின் மூலம் தியாகம் செய்யுங்கள் என்று பாபா கூறுகின்றார். இப்பொழுது நீங்கள் தன்னை ஆத்மா என்று நிச்சயப்படுத்தி கொள்ளுங்கள். பாரதவாசி குழந்தைகளாகிய உங்களை தான் பாபா உலகின் கிரீடமணிந்த இளவரசன் இளவரசியாக ஆக்குறேன். அதற்கான சகஜ ராஜயோகத்தை தான் கற்றுக் கொடுக்குறேன் அப்படின்றார். நாலு எட்டு மணி நேரம் வந்து அமருங்கள் என்று நான் எதுவுமே சொல்கிறதில்ல. ஒரு மணி நேரம்தான் வகுப்பு. இல்லற விஷயங்களில் இருந்தபடி நீங்கள் தன்னை ஆத்மான்னு புரிஞ்சுக்கிட்டு என்னை நினைவு செஞ்சாலே போதும் அப்படின்றார். தூய்மையற்ற நிலையிலிருந்து தூய்மை ஆயிடுவீங்க. விகாரத்தில் செல்பவர்கள் தூய்மையற்றவர்கள் என்று சொல்லப்படுகின்றனர். ஆனால் தேவதைகளை தூய்மையானவர் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆகையினால தான் தேவதைகளுக்கு கூட மகிமை பாடப்படுது அப்படின்றார். ஆனால் இந்த விகாரம் என்பது அல்ப காலத்திற்கான விரல் நகத்தளவு சுகம்தான் அதில் நிறைஞ்சிருக்கு. சன்னியாசிகள் கூட காகத்தின் எச்சத்திற்கு சமம் அந்த சுகம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் உண்மையான சுகத்தை வந்து அவங்க அனுபவம் செஞ்சதில்லை. சொர்க்கத்துக்கு வந்திருந்தால் தானே உண்மையான சுகம் வந்து அவங்க மகிமை பாட முடியும். அவங்க சன்ஸ்காரத்திலே சுகம்னா என்னன்னே தெரியாது. ஆகையினால அவங்க அப்படி சொல்கிறாங்க. பாபா கல்ப கல்பமாக வந்து ஒவ்வொரு விஷயத்தையுமே புரிய வைக்கிறாரு. இப்போ அவர் செய்ய வைக்கக்கூடிய முயற்சி என்னன்னா, குழந்தைகளே ஆத்ம அபிமானியாக ஆகுங்க, தன்னை ஆத்மான்னு புரிஞ்சுக்கிங்க, நீங்கள் தேகம் இல்லை, அதுலேருந்து வெளியில் வாங்க அப்படின்னு சொல்கிறார். இப்போது நீங்கள் ஆத்ம அபிமானி ஆக வேண்டும், என்னோடு வீடு திரும்ப வேண்டும். ஆத்மா மற்றும் தேகம் இரண்டையுமே சுத்தமாக்கணும். அதுக்கு தான் பாபா வந்திருக்கார். அதற்கான மந்திரம்தான் மன்மனாபவ அப்படின்னு சொல்கிறார்.
தந்தையை மட்டும் நினைவு செய்யுங்க. மேலும் சண்டை சச்சரவெல்லாம் ஈடுபடுவது முதலான எதுவுமே நீங்கள் செய்யக்கூடாது அப்படின்றார். அப்படி சண்டை சச்சரவில் அந்த மாதிரிலாம் தேக அபிமானத்தெல்லாம் இருந்தீங்கன்னா எப்படி தூய்மையாக முடியும்? நீங்கள் இங்கே வருவதே முயற்சி செய்து மாலையின் மணியாக கோக்கப்படுவதற்கு தான். ஆக தேர்ச்சி அடையாவிட்டால் பிறகு எப்படி மாலையில் உங்களை கோக்க முடியும்? ஆகையினால் நீங்கள் தோல்வி அடையக்கூடாது. அந்த அளவுக்கு நீங்கள் பயிற்சி செய்யணுன்றார். குழந்தைகளாகிய நீங்கள் முயற்சி செய்து செய்து முழுமையாக தூய்மை அடைந்திடும்போது இந்த மாலை உருவாயிடும். முயற்சியை முழுமையாக செய்யாவிட்டால் பிரஜைகளில் தான் செல்ல முடியும். ஆகையினால நல்ல விதமாக நினைவின் தொடர்பை ஏற்படுத்தி படித்து தனது மூட்டை முடிச்சுகளை எதிர்காலத்திற்காக நீங்கள் டிரான்ஸ்ஃபர் பண்ணிடுங்க. பிறகு உங்களுக்கு பலன் வந்து அங்கே முழுமையாக கிடைக்கும் அப்படின்றார். இந்த சமயம் நீங்கள் தந்தைக்கு அதிகமாக உதவி செய்கிறீர்கள். இந்த பணம் எல்லாமே அழிந்துவிடும் என்பது உங்களுக்கு தெரியும். இதைவிட நல்ல விதத்தில் தந்தைக்கு ஏன் உதவி செய்யக்கூடாது? தந்தை எப்படி ராஜ்யத்தை ஸ்தாபனை செய்வார்? அதனால் அவருக்கு நாம தானே உதவியாளர் ஆகணும், அதுவும் குப்தமான உதவியாளர்கள் அப்படின்றார். குழந்தைகளாகிய உங்களுக்கு இப்போது ஈஸ்வரிய புத்தி கிடச்சிருக்கு. பகவான் கற்பிக்கிறார் எனும்போது அவர் மேலே நம்ம எவ்வளோ மரியாதை வைக்கணும், எந்த அளவுக்கு நம்ம படிக்கணும். அவருக்கு கொடுக்கக்கூடிய மரியாதை அப்படின்னா அவர் என்ன ஸ்ரீமத் சொல்கிறாரோ அதை கேட்கணும், அதன்படி நடக்கணும். படிப்பில் ஆர்வமற்ற குழந்தைகள் பல பேர் இருக்காங்க. குழந்தைகளாகிய உங்களுக்கு இது புத்தியில் இருக்கணும். நாம் பாபாவின் மூலமாக கிரீடம் அணியக்கூடிய உலகின் இளவரசன் இளவரசி ஆகி கொண்டிருக்கிறோம். இது உங்கள் புத்தியில் இருக்கணும். நாம் பாபாவின் மூலமாக நாம் அந்த பதவியை அடைகிறோம். ஆகையினால பாபா சொல்கிறாரு, குழந்தைகளை என்னுடைய வழிப்படி நடங்க, தந்தையாகி என்னை மட்டும் நினைவு செய்யுங்க அப்படின்னு சொல்கிறார். அப்படி இருந்தும் சில குழந்தைங்க சொல்கிறாங்களாம், பாபா அடிக்கடி நாங்கள் மறந்துடுறோம், நாங்கள் பாடத்தை மறந்து விடுகிறோம் என்று மாணவர்கள் சொன்னால் ஆசிரியர் என்ன செய்ய முடியும்? கருணையாக காட்ட முடியும், ஆசீர்வாதமாக செய்ய முடியும். ஆசீர்வாதம் பண்ணி தேர்ச்சி அடைய வைக்க முடியுமா என்ன? அது போலலாம் சட்டத்தில் இடம் இல்லை. இங்கே வந்து கிருபை ஆசீர்வாதத்துக்கான விஷயமே கிடையாது அப்படின்றார். படிங்க, வேலை தொழில் எல்லாமே செய்யுங்க, ஆனால் கண்டிப்பாக முயற்சி செய்யணும், படிக்கணும். தமோ பிரதானத்திலிருந்து சதோ பிரதானம் ஆகணும். நீங்கள் தான் முயற்சி செய்து அந்த நிலையை அடையணும். அது மட்டும் கிடையாது, மற்றவர்களுக்கும் வழிகாட்டி ஆகணும். நாம் தந்தையின் சேவையில் எந்த அளவுக்கு ஈடுபட்டிருக்கோம் அப்படின்னு நீங்கள் உங்கள் உள்ளத்தை கேளுங்க. எவ்வளோ பேரை தனக்கு சமமாக ஆக்கியிருக்கோம் அதையும் செக் பண்ணுங்க. இப்போது உங்களோட ம உங்கள் மனசை கேளுங்க, நாம் தூய்மை அடைந்திருக்கிறோமா, தெய்வீக குணங்களை தாரணை செஞ்சுருக்கோமா அப்படின்றத செக் பண்ணுங்க. பழைய தேகத்தெல்லாம் மறந்துட்டோமா, இதெல்லாம் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். உங்கள் மனசை நீங்களே கேளுங்க அப்படின்னு பாபா சொல்கிறார்.
இந்த தேகத்தை கூட பாபா பழைய செருப்புன்னு சொல்கிறார். ஏன் பழைய செருப்புன்னா அது மேலே உள்ள பற்று நீங்கணும் அப்படிங்கிறதுக்காக பாபா சொல்கிறார். ஆத்மா தூய்மை அடைஞ்சிருச்சுன்னா செருப்பு கூட முதல் தரமானதாக கிடைக்கும். செருப்புன்னு பாபா எதை சொல்கிறாரு? தேகத்தை சொல்கிறார். ஆக இந்த பழைய ஆடையை உதறிவிட்டு புது ஆடையை அணிய போகிறோம் அப்படின்ற நஷா வரணும். இந்த சக்கரம் சுற்றி கொண்டே தான் இருக்கும். இன்றைக்கி இந்த பழைய செருப்பில் இருக்கும், நாளைக்கே தேவதையாக ஆயிடுவோம் அப்படின்றார். ஆகையினால அந்த குவாலிட்டி எனக்குள்ளே எந்த அளவுக்கு வந்திருக்கு, நான் ஸ்ரீமத் படி கரெக்டாக நடக்கிறேன்னா, இதெல்லாம் நீங்கள் தன்னைத்தானே கேளுங்க, கேட்டு உங்களை மாற்றிக்கங்க அப்படின்றார். இந்த சமயத்தில் நீங்கள் வைரத்திற்கு சமமாக ஆகிறீர்கள் எனும்போது சோழிகளுக்கு பின்னால் போகாதீங்க. சோழிகளுக்கு பின்னால் போயிட்டு நேரத்தை வீணாக்காதீங்க. இந்த நேரம்தான் நீங்கள் இருபத்தோரு பிறவிகளுக்கான ஆஸ்தி எடுக்கிறீங்க. ஆகையினால் அழியக்கூடியது பின்னாடி போகாதீங்க. பாபா பிரம்மா பாபாவுக்கு கூட காட்சி கிடைச்ச போது உடனே என்ன பண்ணார்? சோழிகளுக்கு பின்னாடி போகிறத நிறுத்திட்டார். சோழிகளையே விட்டுட்டார். இருபத்தி ஒரு பிறவிகளுக்கு ராஜ்யம் கிடைக்க போகுது அப்படின்னு தெரிஞ்ச பிறகு அவருக்கு அவர் வந்து அழியக்கூடியதுக்கு பின்னாடி போகிறதெல்லாம் நிறுத்திட்டார். அனைத்தையும் முழுமையாக சமர்ப்பணம் பண்ணிட்டார், பாபாட்ட கொடுத்துட்டாரு அப்படின்றார். இதுதான் படிக்கக்கூடிய சமயம். இப்போ படிக்கலைன்னா ரொம்ப தாமதம் ஆகிடும், பிறகு வருத்தப்பட வேண்டியிருக்கும். குழந்தைகளுக்கு எல்லாமே பின்னாடி காட்சியில் தெரியும் அப்படின்றார். எல்லைக்கு அப்பாற்பட்ட தந்தை வந்திருக்கிறார். எந்த பகவானை சந்திப்பதற்காக எவ்வளோ பக்தி செஞ்சோமோ அவரே இங்கே வந்து பாடம் கற்று தந்து கொண்டிருக்கிறார் என்ற நம்பிக்கை குழந்தைகளாகிய உங்களுக்கு இருக்கணும். அந்த நம்பிக்கை இருந்துச்சுன்னா கண்டிப்பாக தந்தையை மறக்கவே மாட்டீங்க அப்படின்றார். அவரே இங்கே வந்து பாடம் கற்பிக்கிறார். இப்படிப்பட்ட பகவானாகிய தந்தையை நாம் எப்போ சந்திப்போம்னு ஆர்வம் இருக்கணும். ஒருவேளை நிச்சயம் இருந்துச்சுன்னா ஊக்கம் உற்சாகத்தோட ஓடோடி வந்து பாபாவை சந்திப்பாங்க அப்படின்றார். ஆனால் தூய்மை அடையாமல் படிக்காமல் பல பேர் இருக்கிறாங்க. பாபாவிடம் செல்வோம் அவ்வளோதான் அப்படின்னு நினச்சிட்ருக்காங்க. ஏதோ ஏனோ தானோன்னு வராங்க, சுற்றி பார்த்துட்டு போயிடுறாங்க. இப்படிப்பட்ட குழந்தைகளும் இருக்க தான் செய்கிறாங்க அப்படின்றார். மாயா கூட அப்பேற்பட்ட குழந்தைகளுடைய புத்தியின் தொடர்பை வந்து துண்டிச்சிடுது அப்படின்றார். அதனால் பாபா சொல்கிறாரு, தந்தையிடமிருந்து உலகின் கிரீடதாரி இளவரசன் இளவரசி ஆவதற்காக வந்திருக்கோம் என்ற போதையில் எப்போவுமே இருங்க, ஸ்ரீமத் படி நடந்துக்குங்க அப்படின்னு சொல்கிறாரு. நல்லது. தாரணைக்கான முக்கிய சாரம். முதல் பாயிண்ட், நாம் இன்று படிக்கிறோம், நாளை கிரீடமணிந்த இளவரசன் இளவரசியாக ஆகப் போகிறோம் என்ற போதை எப்போதும் இருக்க வேண்டும். நான் எப்படிப்பட்ட முயற்சி செய்கிறேன், தந்தையிடம் எந்த அளவு மரியாதை வைத்துள்ளேன், படிப்பின் மீது ஆர்வம் இருக்கிறதா என்று தன்னுடைய ஆழ் மனதிடம் கேட்க வேண்டும்.
செகண்ட் பாயிண்ட், தந்தையின் காரியத்தில் மறைமுகமான உதவியாளர் ஆக வேண்டும். எதிர்காலத்திற்காக தனது மூட்டை முடிச்சுகளை மாற்றல் செய்துவிட வேண்டும். சோழிகளுக்கு பின்னால் நேரத்தை வீணாக்காமல் வைரத்திற்கு சமமாக ஆகக்கூடிய முயற்சி செய்ய வேண்டும். பாபா வரதானம் சொல்கிறாங்க, மனம் புத்தியை தன் வழியிலிருந்து விடுவித்து சூட்சம வதனத்திற்கான அனுபவத்தை செய்யக்கூடிய டபுள் லைட் ஆத்மா ஆகுங்கள். மனம் புத்தியை தன்னுடைய வழிப்படி நடத்துறதுலேருந்து விடுவிச்சு சூட்சம வதனத்திற்கான அனுபவம் செய்யக்கூடிய டபுள் லைட் ஆத்மா ஆகுங்கள். பாபா வரதானத்துக்கு விளக்கம் கொடுக்குறாரு. சங்கல்ப சக்தி மட்டுமின்றி, அதாவது மனம் மற்றும் புத்தியை சதா தன் வழியிலிருந்து காலியாக வைத்திருங்கள். அப்பொழுது இங்கு இருந்தால் கூட வதனத்தினுடைய அனைத்து காட்சிகளும் உலகத்தில் தெரியும் காட்சி போல தெளிவாக அனுபவம் ஆகும். இந்த அனுபவம் செய்யணும் அப்படின்னா எந்த விதமான சுமையும் தன் மீது வைத்து கொள்ளக்கூடாது. அனைத்து சுமையையும் தந்தையிடம் கொடுத்துவிட்டு டபுள் லைட்டாக ஆகுங்கள். மனம் புத்தியினால் சுத்த எண்ணங்களுக்கான உணவை மட்டும் உட்கொள்ளுங்கள். ஒருபொழுதும் வீணான மற்றும் தீய எண்ணங்களின் அசுத்த உணவை சாப்பிடக்கூடாது. அப்பொழுது சுமையிலிருந்து லேசாகி உயர்ந்த ஸ்திதிக்கான அனுபவத்தை உங்களால் செய்ய முடியும் அப்படின்னு சொல்கிறார். ஸ்லோகன், வீணானவற்றுக்கு முற்றுப்புள்ளி வைத்து விடுங்கள் மற்றும் சுகமான பாவனைக்கான சேமிப்பை நிறைத்து விடுங்கள். அவ்யக்த இஷாரா பாபா சொல்கிறாங்க, கம்பைன் ரூபத்தின் நினைவின் மூலமாக வெற்றியாளர் ஆகுங்கள். போக போக எப்பொழுதாவது தோல்வி அல்லது கஷ்டமான அனுபவம் ஏற்பட்டால் அதற்கான காரணம் வெறும் உதவியாளராக ஆகிவிடுகிறீர்கள். இறை உதவியாளராக ஆவதில்லை. இதுதான் அதற்கான காரணம். நான் யாருடைய உதவியாளன்? இறைவனுடைய உதவியாளன். அதை எப்போ மறக்கிறீங்களோ அப்போ தான் தோல்வி வருது. இறைவனை அந்த உதவியிலிருந்து நீங்கள் பிரிக்க வேண்டாம். எனவே இணைந்த நிலையிலிருந்து தனியாக ஏன் ஆக்குகிறீர்கள்? சதா தன்னுடைய பெயரை கடவுளின் உதவியாளர் அப்படின்னு நினைவில் வைங்க. சேவையில் தானாக இறைவனுடைய மந்திர தந்திரம் வந்து நிறைஞ்சிடும், அந்த சேவையும் சக்ஸஸ் ஆகிடும் அப்படின்னு சொல்கிறார். ஓம் சாந்தி.